காவல் நிலையத்தில் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட நபர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனடியாக அந்த கம்ப்ளைண்ட் வந்து காக்னைசபிள் அஃபென்ஸ் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த கூறுகளின்படி ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும், ஒரு FIR பதிவு செய்ய வேண்டும். அப்படி காக்னைசபிள் அஃபென்ஸ் இல்லை, அது நான் காக்னைசபிள் அஃபென்ஸாக இருக்கு, அல்லது வேற ஏதாவது ஒரு சாதாரண ஒரு சிவில் வழக்கு சம்பந்தமாக ஒரு சிவில் டிஸ்பியூட் சம்பந்தமாக இருக்குன்னா அதுலேயும் அந்த காவல் அலுவலர்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை பெற்று சிஎஸ்ஆர் என்று ஒரு இது இருக்கு, முறை நடைமுறை இருக்கிறது. அதாவது கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கு. நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வாங்கி அதுல என்ட்ரி போட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, யார் எதிர்மனுதாரர், யார் என்னை கொடுத்தாங்க, எத்தனை மணிக்கு கொடுத்தாங்க, அந்த மனுவினுடைய சாராம்சம் என்ன, என்ன விசாரணை பண்ணீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன அட்வைஸ் பண்ணீங்க என்று அதில் எல்லாம் என்ட்ரி போட்டுட்டு அந்த புகார் கொடுத்தவருக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் தரணும், நீங்க இத்தனாம் தேதி மனு கொடுத்தீங்கன்னு சொல்லி. ஆனால் பெரும்பாலான காவல் நிலையங்களுக்கு யாராவது புகார் கொடுத்தாங்கன்னா அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் லிஸ்ட்ல என்ட்ரி போட மாட்டேங்கிறாங்க, சிஎஸ்ஆர் பதிவு செய்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் தர மாட்டேங்கிறாங்க, அல்லது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது குற்ற வழக்காக இருந்தால் கூட FIR பதிவு செய்யாம நாங்க புலன் விசாரணை செய்ய மாட்டோம், பிரிலிமினரி என்கொயரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அலக்களிக்கிறார்கள் என்று மிகப்பெரிய புகார் வருகிறது. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா உடனடியாக ஒரு சிஎஸ்ஆர் என்ட்ரி இருக்கணும், இல்லைன்னா ஒரு FIR இருக்கணும். ரெண்டும் இல்லாம நீங்க நாளைக்கு வாங்க அடுத்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு காவலர்களுக்கு அதிகாரமே இல்லை. அப்போ ஒரு copy of the complaint acknowledge பண்ணி போலீஸ் வந்து அந்த புகார்தாரருக்கு தரணுமா அப்படின்னா அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து குற்ற வழக்காக இருந்து ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டால் பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி மூணு உட்பிரிவு ரெண்டின் படி வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அதனுடைய ஒரு நகலை புகார் கொடுத்தவர் அல்லது பாதிக்கப்பட்டவருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எந்தவித கட்டணமின்றி உடனடியாக அவருக்கு ஒரு நகலை வழங்க வேண்டும், கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதே மாதிரி அக்யூஸ்டு ஒரு அந்த வழக்கில் யாராவது ஒரு நபர் மேல குற்றம் சாட்டி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க, குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய நகலை தர வேண்டுமா அப்படின்னா அப்படின்னா தர வேண்டியதில்லை, நீதிமன்றத்தில் நாங்கள் அனுப்பிடுவோம், நீதிமன்றத்தில் தான் அவர் போய் நிவாரணம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று தான் இருந்தது. ஆனால் இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு யாராவது ஒரு நபர் மீது FIR இந்த மாவட்டம் போட்டுக்கிட்டு என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு அவருக்கு தெரியாமையே அவர் ஊரை விட்டு ஓடி போய் அவருக்கு ஒரு முன்ஜாமீன் அல்லது பெயில் அப்ளை பண்றதுக்கு என்ன எவிடன்ஸும் இல்லாம அவர் தவிக்கும் போது அவருடைய உரிமை பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்துக்காக இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறுல Youth Bar Association of India versus Union of India என்ற ஒரு வழக்கில் இப்படி குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு எதிராக எந்த ஒரு நபருக்கு எதிராகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த நபருக்கும் FIR காப்பி ஒரு காப்பி நகல் கொடுக்கப்பட வேண்டும். அவர் நீதிமன்றத்துக்கு தான் சென்று வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதை விட நீங்க அந்த FIR வழக்கு பதிவு செய்யக்கூடிய அத்தனை எஃப்ஐஆரையும் முதல் தகவலையும் நீங்க ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்து விடுங்கள் உங்க போலீஸ் வெப்சைட்ல அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல உச்சநீதிமன்றம் அந்த Youth Bar Association of India versus Union of India அப்படிங்கிற வழக்குல சொன்னாங்க. அதே உச்சநீதிமன்றம் முக்கியமான வழக்குகளில் எல்லாத்தையும் போற்றக்கூடாது. நீங்க ஒரு டெரரிசம் அல்ல ஒரு இன்சர்ஜென்சி அல்லது ஒரு நேஷனல் செக்யூரிட்டி இன்வால்வ் ஒரு வழக்கு அல்லது பெண்கள் அல்லது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியான தாக்குதல்கள் அல்லது பாலியல் வல்லுறவு வழக்குகளில் நீங்க எஃப்ஐஆர் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டிக்மடைஸ் பண்ணி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக இந்த வழக்குகள் எக்ஸாஸ்டிவ் லிஸ்ட் இல்லை, இந்த வழக்குகள் தவிர மற்ற வழக்குகளை உடனடியாக சென்னை போன்ற பெருநகரங்களில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள எஃப்ஐஆர் அப்லோட் பண்ணணும். அந்த காப்பியை அந்த அக்யூஸ் எடுத்துக்கிடலாம், அல்லது யார் வேணாலும் பார்க்கலாம் எஃப்ஐஆருடைய காப்பியை. சென்னையை தவிர இதர ஊர் இல்லை, இன்டர்நெட் கனெக்ஷன் சரியா இருக்காது. அதனால் அவங்க நாற்பத்தெட்டு டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முதல் தகவல் அறிக்கையை சிசிடிஎன்எஸ் சொல்லுவாங்க, அந்த வெப்சைட்ல நீங்க அப்லோட் பண்ணணும். யார் வேணாலும் பார்த்துக்கிடலாம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இப்ப கூட சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த ஒரு பாலியல் தாக்குதல், பாலியல் வல்லுறவு வழக்கில் இந்த மாதிரி எஃப்ஐஆரை வந்து அப்லோட் பண்ணும்போது அது வந்து ஒரு சின்ன கிளிச் இருந்ததுனால, முன்னாடி இந்திய தண்டனை சட்டம் என்று இருந்தது, இப்போதுள்ள பாரதிய நியாய சங்கீதா என்று வந்து விட்டதுனால ஒரு கிளிச் ஆகி அது மாஸ்க் பண்ணப்படாம அது வெளியில் வந்துருச்சு. இந்த பாலியல் தாக்குதல் வழக்குகள் இது வரக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம். ஆக இப்போ வந்து கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அவருக்கு உடனடியாக கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டால் எஃப்ஐஆருடைய காப்பியை உடனே கொடுக்கணும். அவர் வழக்கு பதிவு செய்யப்படாவிட்டால் ஒரு சிஎஸ்ஆர் போட்டு உடனடியாக அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். அதே மாதிரி வழக்கு பதிவு செய்யப்பட்டால் எதிர்த்தரப்பு அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் அவரும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அந்த ஆன்லைனிலிருந்து கம்ப்ளைண்ட் காப்பியை எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய சட்டத்தினுடைய நிலைப்பாடு.